இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அருமையான பட்டர் சிக்கன் மசாலா அருமையாக இருக்கும். இந்த மாதிரி செய்து பாருங்க. நிறைய வித்தியாசங்கள் இருக்குது இதில், அதுவும் உண்டு. நான் இப்போ வந்து இந்த தனி இறைச்சி இருக்குது தானே கோழி, அதை வந்து இந்த மாதிரி துண்டு துண்டாக வெட்டி எடுத்துகிட்டு போகிறேன். நான் இதில் ஒரு ஐநூறு கிராமில் செய்ய போகிறேன். அதே மாதிரி எல்லாத்தையும் பக்குவமாக வெட்டி எடுத்துருவோம். சரியா? இப்போ எடுத்து வெட்டி எடுத்து போட்டு இந்த பவுலில் வச்சுட்டு போட்டுட்டோம் இல்லை, போட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து நான் ஒரு பெரிய கரண்டியால் ஒரு அரை கரண்டி மிளகாத்தூள், சின்ன கரண்டியால் ஒரு கா கரண்டி மஞ்சத்தூள், இது வந்து இஞ்சி பவுடர். இஞ்சி இருந்தாலும் நீங்கள் ஒரு துண்டு போட்டுட்டு இஞ்சி அந்த விழுது இருந்தால் அரைச்சி போடலாம், இல்லாட்டி வந்து பவுடர் இருந்தால் போடலாம். அதோட வந்து தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இதில் வந்து ஒரு கொஞ்சமாக எண்ணெய், பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி எண்ணெய் விட்டுட்டு வடிவாக இதை வந்து எல்லாம் சேர்ற மாதிரி இப்படி இந்த மாதிரி குழச்சி போட்டு நான் ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டான். ஊற வச்சு தான் பிறகு எடுத்து செய்ய போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஊற வச்சாச்சு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சட்டியில் வந்து பட்டர் மட்டும் போட்டிருக்கிறேன். ஒரு துண்டு பட்டர் போட்டுட்டு அதில் வந்து கொஞ்சமாக பெருஞ்சீரகம் அதையும் போட்டுட்டு ஒரு நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு துண்டு கருவாப்பட்டை, அதோட வந்து ரெண்டு பிரியாணியில் வந்து நான் ரெண்டாவது பிச்சு போட்டு போட்டிருக்கிறேன். வடிவாக கிளறி போட்டு இப்போ வந்து ஒரு மிதமான சூட்டில் வந்து இதை போட்டு கிளறுவோம். கிளறி போட்டு பிறகு வந்து கொஞ்சம் அடுப்பை கூட்டி விடுங்க. கூட்டி விட்டால் இந்த மாதிரி நல்லா வெந்து வரும். இது ஓரளவு வெந்து வர எடுத்து வச்சுட்டு அதே சட்டியில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நான் கொஞ்சமாக சீரகம் போட்டுட்டு அதில் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு பூண்டு எல்லாத்தையும் வடிவாக போட்டுட்டு மற்ற அந்த இறைச்சியில் போட்ட கராம்பு, ஏலக்காய், பட்டை, கருவாப்பட்டை எல்லாத்தையும் இதில் எடுத்து போட்டுட்டேன். அந்த இறைச்சியில் உள்ளதை போட்டுட்டு இதை வடிவாக கிளறி போட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு ஒரு தக்காளி சின்ன சின்ன வட்டி போட்டிருக்கேன். போட்டுட்டு இதை வந்து அரை குறையாக இடித்த சித்த மிளகாய் இருக்குது தானே, அந்த மிளகாய் வந்து ஒரு கரண்டி போட்டிருக்கிறேன். அதோட வந்து மிளகு சீரகம் அதுவும் சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி ரெண்டையும் போட்டுட்டு இப்போ வடிவாக அந்த கிளறி போட்டு ஒரு கா கரண்டி மஞ்சத்தூள் இந்த மாதிரி வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுங்கோ. கிளறி போட்டு சின்ன கப்பால் ஒரு கப் தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். இந்த மாதிரி கொதிச்சு வரைக்கில் வந்து ஒரு கப் தேங்காய் பால் விட்டுருக்கிறேன். தேங்காய் பால் விட்டுட்டு இந்த மாதிரி வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு கொஞ்சம் கொதிச்சு வரட்டும்.
அப்போ வந்து இப்போ கொதிச்சு வரைக்கில் வந்து கஜு இருக்குது தானே, கஜு வந்து ஒரு கைப்பிடி கஜு நான் போட்டுட்டேன். போட்டுட்டு இந்த மாதிரி இப்போ எடுத்தாச்சு. எடுத்து ஆற வச்சுட்டு இப்போ வந்து கிரைண்ட் இதில் மிக்சியில் போட்டுட்டேன். போட்டுட்டு அதில் வந்து இஞ்சி கொஞ்சம் பச்சை இஞ்சி போட்டிருக்கேன். போட்டுட்டு அரைச்சி போட்டு அதே சட்டியில் வந்து இந்த அரைச்ச விழுதை ஊற்றி போட்டு அந்த அதில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்து இந்த மாதிரி மிதமான சூட்டில் வந்து மெது மெதுவாக கொலு கொதிச்சு வரணும். நான் இதில் வந்து ஒரு துண்டு பட்டர் போட்டிருக்கிறேன். என்ன சொன்னால் இது பட்டர் சிக்கன் தானே, அப்போ எண்ணெய் குறைச்சி போட்டு பட்டர் தான் போட்டிருக்கிறேன். அப்போ ஒரு துண்டு பட்டர் போட்டுட்டு இப்போ வந்து மெதுவாக கொதிச்சு வரைக்கில் வந்து இப்போ ஏற்கனவே வந்து வேக வச்சு எடுத்து வச்ச சிக்கன் கோழியை வந்து இதில் போட்டுருவோம். கோழி தசையை போட்டுட்டு இப்போ எல்லாம் சேர்கிற மாதிரி மிதமான சூட்டுலேயே வந்து மெது மெதுவாக இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து விடுங்கோ. சேர்த்து விட்டு மிதமான சூட்டில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கொதிச்சு வரைக்கில் அடுப்பை நிப்பாட்டி விடுங்கோ. நிப்பாட்டி போட்டு எடுத்தால் சரி. இப்போ பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து ஒரு பவுலில் எடுத்துருவோம். இந்த மாதிரி பவுலில் எடுத்துட்டு அருமையாக இருக்கும், செய்து பாருங்கோ. வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது. இதோட பஸ்மதி சோறும் ஒரு மரக்கறி பக்கத்தில் வந்து நான் லீக்ஸும் உருளைக்கிழங்கும் சேர்த்து செய்தனால அதையும் போட்டுட்டு சாப்பிட அருமையாக இருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சம் காஜு போட்டு விடுங்க, நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா சந்தோஷம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.